அனைவருக்கும் வணக்கம். பூட்டிய அறைக்குள் பாதிக்கப்பட்டவன் இல்லாமலேயே இரண்டு வல்லரசுகள் பேச்சுவார்த்தை. ஆகஸ்ட் 15ஆம் தேதி இரவு ட்ரம்ப் புடின் சந்திப்பு உலகம் உற்று பார்த்து கொண்டே இருந்தது. அதை எதிர்பார்த்து காத்திருந்தது. ஆனால் இந்தியா எதையும் பொருட்படுத்தாமல் மௌனமாக தன் செயல்பாட்டில் தன் சுதந்திர தினத்தை கொண்டாடுவதிலேயே குறியாக இருந்தது. போதாததற்கு அமெரிக்காவின் ட்ரெஷரி சீஃப் பேச்சுவார்த்தை சாதகம் இல்லை என்றால் இந்தியா மீதுதான் மீண்டும் மீண்டும் வரியை சுமத்துவோம் என்று எச்சரிக்கையும் மிரட்டலும் வேறு விட்டுக் கொண்டிருந்தது. அப்போது கூட இந்தியா அசையவே இல்லை. இந்தியாவிற்கு அவ்வளவு தைரியம் இருக்கிறதா என்ன? இல்லை, அனைத்தையும் சரியாகத்தான் செய்திருக்கிறோம். இனி ட்ரம்ப் வாய்ச்சவடால் விட்டால் கூட அவர்தான் மாட்டிக்கொள்வார். நாம் தந்திரமாகத்தான் செயல்பட்டிருக்கிறோம். செய்ய வேண்டியதை செய்து முடித்து விட்டோம். இனி ஒன்றும் வர வாய்ப்பே இல்லை என்று இந்தியா எகத்தாளம் காட்டியதா அல்லது மிக தைரியம் காட்டியதா? இல்லை அசட்டு தைரியமா? அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புடினிடம் காட்டிய வழக்கத்துக்கு மாறான பணிவும் பக்தியும் அனைவரையும் கவனிக்க வைத்தது. இதை பற்றி தான் இந்த சுவராசியமான தகவலை நாம் விரிவாக பார்ப்போம். வாருங்கள். ரஷ்ய அதிபர் புடினும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் சந்தித்த அலாஸ்கா என்ற நிலப்பகுதி ஒரு காலத்தில் சோவியத் யூனியனின் ஒரு பகுதியாக இருந்தது. பின்னர் அது அமெரிக்காவுக்கு விற்கப்பட்டது. இது இன்றும் ரஷ்யாவின் கண்ணீர் என்று சொல்லப்படுவதுண்டு. இங்குதான் ஆகஸ்ட் 15ஆம் தேதி இரவு, அதாவது 16ஆம் தேதி அதிகாலை 1 மணிக்கு சுமார் 3 மணி நேரம் கதவை சாத்தி பூட்டிய அறைக்குள் இரு வல்லரசுகளின் தலைவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இதில் சுவராசியம் என்னவென்றால், ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம் என்ற பெயரில் நடக்கும் இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலாஸ்கிக்கு எந்த பங்கும் இவர்கள் அளிக்கவில்லை, மதிப்பும் கொடுக்கவில்லை. அதன் பொருள் என்ன? ட்ரம்ப் சொல்லாமல் சொல்வதுதான் என்ன? நாங்கள் ஏதாவது பேசி முடிப்போம், நீ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். உன் கருத்துக்கு இங்கு எந்த மதிப்பும் கிடையாது என்பதுதான். இதே அமெரிக்காவின் தூண்டுதலில் தான் உக்ரைன் அதிபர் வாலை ஆட்டினார் ரஷ்யாவிடம். அன்று ரஷ்யா நன்றாக அறிவுரை கூறிய போது கூட அதை பொருட்படுத்தாமல் வாலை ஆட்டியதனால் தான் ரஷ்யாவிற்கு வேறு வழி இல்லாமல் உக்ரைனை தாக்க தொடங்கியது. இன்று உக்ரைன் நிலைமை, பாதி உக்ரைன் மக்கள் இறந்து விட்டார்கள் என்று வேண்டுமானால் சொல்லலாம். பல பகுதிகள் ரஷ்யாவின் கையில் சென்று விட்டது. இருந்தும் இப்படி இருக்கும்போது அது சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அவரை அழைக்கக்கூடவில்லை என்பதுதான் இதில் மிக கொடுமையான விஷயம். இங்குதான் நாம் அமெரிக்காவை புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவை நம்பி ஆற்றில் இறங்கினால் குதிரில் மிதித்த நிலைதான் ஒவ்வொரு நாட்டிற்கும் வரும். இதை புரிந்து கொண்ட நாடுகள் கில்லி, இல்லையேல் அவன் சல்லி. அதுதான் இன்று உக்ரைனுக்கு நடந்திருக்கிறது. சரி, 3 மணி நேரம் பேச்சுவார்த்தை முடித்து வெளிவந்த ட்ரம்பும் புடினும் ஊடக சந்திப்பின் போது என்ன செய்தார்கள்? இங்கு பேசியது அதிகமும் ரஷ்ய அதிபர் புடின் தான் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. ட்ரம்ப் குருவை பார்த்த சிஷ்யன் போல அடக்கமாக நின்று கொண்டார். அதாவது உலகிலுள்ள எந்த நாட்டு தலைவர்களிடமும் ட்ரம்ப் இந்த அளவு அடக்கம் காட்டியதில்லை. அதிகபட்சமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம்தான் கொஞ்சம் அடக்கம் காட்டியிருந்தார்.
We missed you. We missed you a lot.
அதை தவிர்த்து பார்த்தால் அதைவிட பல மடங்கு பணிவும் அடக்கத்தையும் இன்று ட்ரம்ப் ரஷ்ய அதிபரிடம் காட்டினார் என்பதுதான் விசித்திரம். அதற்கு பல அனுமானங்களும் சொல்லப்படுகிறது. அதாவது ரஷ்யா சோவியத் யூனியனாக இருந்த காலத்தில் சோவியத் யூனியனின் உளவுத்துறை அமர்த்திய ஒரு அமெரிக்க ஏஜென்ட் தான் கிராஸ்னோ. இந்த கிராஸ்னோ என்று சொல்லப்பட்டவர் யார் என்று பார்த்தால் அது ட்ரம்ப் தான் என்றபடி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஊடகங்கள் சாட்சிகளோடும் ஆதாரங்களோடும் வெளியிட்டு மிகப்பெரிய புரளியை கிளப்பியிருந்தது. ஆனால் அதை உறுதிப்படுத்தும் வகையில் தான் ட்ரம்ப் இன்று புடினின் முன்னால் நடந்து கொண்ட விதமும் அப்படித்தான் இருந்தது. ஆனால் காலத்தின் சுழற்சியில் சோவியத் யூனியன் உடைந்து போனது. சோவியத் யூனியனின் உடைவிற்கு பிறகு ட்ரம்ப் பெரிய பிசினஸ் மேனாக வளர்ந்தார். அரசியலில் கோலச்சும் அளவு பல வசதிகளையும் செய்து கொடுத்தது ரஷ்யா. அன்று முதல் இன்று வரை ட்ரம்பிற்கு பல ஆதரவுகளை அளித்தது. 2017 நடந்த தேர்தலில் சமூக ஊடகங்கள் வழியாக ரஷ்யா ட்ரம்பின் வெற்றிக்கு பெரிதும் பாடுபட்டது. எதிர்கட்சியில் எதிர் தலைவராக நின்ற ஹிலாரி கிளின்டனுக்கு எதிராக சமூக வலைதளங்களில் பல செய்திகளை பரப்பி ட்ரம்புக்கு ஆதரவாக நின்றது. அதன் பிறகு வந்த அதிபர் பைடன் இது பற்றிய சாட்சிகள் சகிதம் வெளியிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ரஷ்யா ஆதரவளித்திருந்தது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அன்றைய காலகட்டத்தில் விளாடிமிர் புடின் சோவியத் யூனியனின் உளவுத்துறையின் மிக முக்கிய பதவியில் இருந்தார். அதனால் அந்த பணிவும் பயமும் இன்றும் ட்ரம்புக்கு இருப்பதையே இன்று ட்ரம்ப் நடந்து கொண்ட விதத்தில் காட்டுவதாக பல ஊடகங்கள் முணுமுணுக்கின்றன. அதனால் தான் இவருக்கு இவ்வளவு பணிவும் பக்தியும் புடினிடம் காட்டுவதாகவும் சொல்லப்படுகிறது. சரி, எதற்கு இந்த பேச்சுவார்த்தை துவங்கினார்களோ அதற்கு ஏதாவது தீர்மானம் வந்ததா என்றால் அதுவும் கண்டபாடில்லை. ட்ரம்ப் என்ன சொல்கிறார் பத்திரிகைகளிடம்? போர் நிறுத்தமும் சுமூகமான தீர்வுகளுக்குமான ஒரு சில இசைவுகள் இருக்கிறது, அதற்கான ஒரு சில வழிமுறைகள் வந்திருக்கிறது, அதை பற்றி மேலும் நாம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியிருக்கிறது என்றும் சொல்லி வைத்திருக்கிறார். இன்னும் பேச்சுவார்த்தை தொடர வேண்டி இருக்கிறது, இன்னும் பலகட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும் என்று சொல்லாமல் சொல்கிறார். புடின் என்ன சொல்கிறார்? அடுத்த பேச்சுவார்த்தை நமக்கு ரஷ்யாவின் தலைநகர் மாஸ்கோவிலேயே வைக்கலாமே என்கிறார் ட்ரம்பிடம். ரஷ்யா தன் கொள்கையிலிருந்து எதற்கும் அசைந்து கொடுப்பதாகவும் தெரியவில்லை. பத்திரிகைகளின் முன்னால் புடின் இதை ட்ரம்பிடம் கேட்கும்போது ட்ரம்ப் மறுப்பேதும் சொல்லாமல் நாகரிகமாக, ஆஹா நல்ல யோசனைதான், பார்க்கலாம், அதை பற்றி யோசிக்கலாம் என்று சொல்லி வைக்கிறார். மொத்தத்தில் பேச்சுவார்த்தை வெற்றியா என்றால் இல்லை, தோல்வியா என்றாலோ அதுவும் இல்லை. பேச்சுவார்த்தை முடிந்ததா என்றால் முடியவில்லை, இன்னும் பல கட்டங்கள் பேச வேண்டும் என்பது போல் தொடரும் என்ற கதையாகி போயிருக்கிறது தற்போதைய பேச்சுவார்த்தை. ஒருவேளை ஓரிரு வாரத்தில் ஏதேனும் சிறு மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். அதாவது இந்த பேச்சுவார்த்தையில் ஏதாவது ஒரு சில மாற்றங்கள் வரக்கூடும், ஒரு சுமூகமான சூழ்நிலை நிலவக்கூடும். அது வந்தாக வேண்டும், வேறு வழி இல்லை. இங்கு கவனிக்க வேண்டிய ஒன்று, அமெரிக்கர்களின் ட்ரெஷரி ஹெட் பேச்சுவார்த்தை வெற்றி பெறவில்லை எனில் இந்தியா மேல் இன்னும் கூடுதல் வரி விதிப்போம் என்று குரல் எழுப்பியிருந்தார். அது என்ன ஆனது? இனி இந்தியா பயப்பட வேண்டியது தானா என்ற பயம் இந்தியாவிற்கு தேவையும் இல்லை. இந்தியா அதை கவனிக்கவும் இல்லை. பேச்சுவார்த்தை முடிந்தபின் அண்ணன் ட்ரம்ப் இந்தியா அல்லது ரஷ்யா பற்றி ஏதாவது வரி விதிப்பு பற்றியோ அல்லது பொருளாதார தடைகளை பற்றியோ வாயை திறக்கவில்லை. அது ஏன் என்பது இன்றும் பலருக்கும் புரியவும் இல்லை. ட்ரம்ப் ஒரு காலத்தில் ரஷ்யாவிற்கு ஏஜென்டாக செயல்பட்டார் என்பதெல்லாம் ஒரு பக்கம் வைத்தாலும், இன்னொரு பக்கம் அமெரிக்க சமூக ஊடகங்களை நாம் ஆராய்ந்தால் ஒரு உண்மை நமக்கு தெரிய வரும். அதானது ட்ரம்பை அமெரிக்க மக்கள் உண்டு இல்லை என்று பண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் சமூக ஊடகங்கள் வழியாக. அதானது மிடில் கிளாஸ் அமெரிக்கர்களின் முதுகெலும்பை முறித்திருக்கிறது ட்ரம்பின் இந்த தாரிஃப் போர். மருந்து வகைகள், உணவுப் பொருட்கள், தேயிலை, மசாலா பொருட்கள், விவசாய பொருட்கள், துணி வகைகள், அயன்கள், ஸ்டீல், பெட்ரோலியம், பெட்ரோலிய உற்பத்தி பொருட்கள், மிஷினரி பாகங்கள், பொறியியல் பொருட்கள், மருந்து வகைகள், மருத்துவ உபகரணங்கள், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸுகள் என இந்தியா மிக தரமான குறைந்த விலையில் ஏற்றுமதி செய்து கொண்டிருந்த பல பொருட்களும் விலை ஏறு ஏறு என்று ஏறிக்கொண்டிருக்கிறது. நடுத்தர வர்க்கத்திற்கு இது சமாளிக்க முடியாமல் அவர்கள் திணறவும் ஆரம்பித்திருக்கிறார்கள். அதன் எதிரொலி சமூக ஊடகங்களில் பிரதிபலிக்கவும் செய்கிறது. சுமார் மாதம் $500 $6,000 $7,000 வரை அதிக செலவு மாதா மாதம் வைக்க வேண்டிய நிலைமையில் வருகிறது இந்த ட்ரம்ப் ராஜா அங்கு செய்த அடாவடியால். இது அனைத்து கோபமும் இப்போது மக்களுக்கு ட்ரம்பின் மேல் திரும்பி இருக்கிறது. வியாபாரிகள் ஏற்கனவே வாங்கி சேகரித்து வைத்திருக்கின்ற பொருட்களையே புதிய வரி விதிப்பு கொள்கை அடிப்படையில் விற்பதற்கு தயாராகிறார்கள் என்ற புகார்களும் மக்கள் சமூக ஊடகங்கள் வழியாக எழுப்புகிறார்கள். இதையெல்லாம் பார்த்து ட்ரம்ப் கொஞ்சம் கதிகலங்கி போய்தான் இருக்கிறார். உடனடியாக இந்த வரி போரிலிருந்து எப்படியாவது தப்பித்தோம் பிழைத்தோம் என்று வெளியேயும் வர வேண்டும், அதே சமயம் நம்முடைய கிரெடிட்டையும் விட்டுவிடக் கூடாது என்பதிலும் குறியாக இருக்கிறார். ஆதலால் இந்த பேச்சுவார்த்தையை காரணம் காட்டி பல நடவடிக்கைகளும் ட்ரம்ப் இறங்குவதற்கு வாய்ப்பும் இருக்கிறது. அதனால் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறார்? தனக்கேயான நரித்தனத்துடன் பேச்சுவார்த்தையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது, மேற்கொண்டு அடுத்தடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் சமூகமான தீர்வுகள் காண முடியும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது என்ற வகையில் பேசி சமாளித்திருக்கிறார். ஆக உடனடி இந்தியாவின் மீது கூடிய வரி விதிப்பு எல்லாம் அவ்வளவு எளிதில் காட்டப்போவதில்லை என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதானது இந்தியாவின் மீதான வரி விதிப்பிலிருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என்று ட்ரம்ப் நினைப்பது மிக தெளிவாக தெரிகிறது. கவனிக்கப்பட வேண்டிய இன்னொரு விஷயம், இந்தியா செய்ய வேண்டியதை செய்துவிட்டு இருவரையும் கூட்டு சேர்ந்து ஒரே இடத்தில் சந்திக்க விட்டுவிட்டு இந்தியா எந்த சூழலிலும் எந்த இடத்திலும் யாரிடமும் பணிவோ விட்டு கொடுத்தலோ செய்யாமல் தனக்கான கௌரவத்தோடு நின்று கொண்டிருந்தது என்பதுதான் இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அதே நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு கோபத்தை தூண்டும் வகையில் எந்த அறிக்கையும் விடாமல் பொறுமையாக மிக தந்திரமாக காத்திருந்தது.
தாங்கள் இனி தங்களுடைய நாட்டில் இனி என்ன செய்வோம், என்ன செய்ய போகிறோம், இனி மேற்கொண்டு எங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் என்பது பற்றியெல்லாம் மறைமுகமாக சில தகவல்களை அவர்களுக்கு அளித்து கதிகலங்க வைத்தார்களே ஒழிய நேரடியாக எந்த தாக்குதலோ கோபமோ ஏற்படும் வகையில் எந்த அறிக்கையோ எந்த நடவடிக்கையும் இந்தியா செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதானது இந்தியாவிற்கு நன்றாகவே தெரியும், இங்கு வந்துதான் ஆக வேண்டும், இந்த வழியாகத்தான் வர வேண்டும், அப்படித்தான் வல்லரசின் வழி இருக்கிறது என்பதை இந்தியா ஏற்கனவே உணர்ந்திருக்க வேண்டும் என்றே தோன்றுகிறது. கூடுதல் வரி விதிப்பு தற்காலிக தேக்கத்தை இந்தியாவில் ஏற்படுத்துமே ஒழிய ஒரு குறுகிய காலம் நமக்கு அது சிறு பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அமெரிக்கா பெரும் பிரச்சனையை பின்னால் சந்திக்க கூடும் என்பது இந்தியாவிற்கு நன்றாகவே தெரியும். ஆக மக்களே ட்ரம்பின் வாலில் தீயை கொளுத்தி விடுவார்கள் என்பதை நன்கு உணர்ந்திருந்தார்கள் இந்தியாவின் ஆட்சியாளர்கள். வரிப்போரிலிருந்து தானாகவே அமெரிக்கா பின்வாங்கும் என்றும் கணித்திருந்தனர். அதனால் தான் பொறுமையோடு காத்தும் இருந்தனர். பூட்டிய அறைக்குள் ட்ரம்பும் புடினும் என்ன பேசினார்கள் என்பது பாதிக்கப்பட்ட உக்ரைனுக்கே தெரியாது என்கும் போது அந்தோ பரிதாபம் என்றுதான் சொல்ல வேண்டும். இனி காலங்கடந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒருவேளை வெளியே வரக்கூடும். ஆனால் இந்தியாவுக்கு ஒன்று நன்றாகவே ஏற்கனவே தெளிவாக தெரிந்திருந்தது. அதானது இந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்தால் கூட ட்ரம்ப் அது தோல்வி என வெளிப்படையாக ஒத்துக்கொள்ள மாட்டார் என்பதும் தெரிந்திருந்தது. அமெரிக்கா ரஷ்யாவிடம் போர்க்கப்பலையும் போர் விமானங்களையும் அல்லது மிசைலையும் காட்டி ரஷ்யாவை மிரட்ட முடியாது. ஏனென்றால் ரஷ்யா மிக வலுவான பெரிய சக்தி என்பது அமெரிக்காவிற்கு நன்றாகவே தெரியும். சரி, இந்தியாவை முழுக்க முழுக்க பகைத்துக் கொண்டால், இந்தியாவின் ஏற்றுமதியை தடை செய்தால் கட்டாயம் இவர்கள் சீனா காலில் விழ வேண்டியது இருக்கும். அதுவும் ஒரு நம்பகமான சாதகமான சூழலும் அல்ல, செயல்பாடும் அல்ல. அதை அமெரிக்கர்களே மிகப்பெரிய எதிர்ப்பை காட்டுவார்கள் என்பதும் ட்ரம்புக்கு நன்றாகவே தெரியும். தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கே ட்ரம்பிற்கு இந்த வரி விதிப்பிலிருந்து மீண்டு வர வேண்டிய கட்டாயம் இருந்தது. உள்நாட்டிலேயே தன்னை துரத்தி துரத்தி வெளுத்து விடுவார்கள் என்ற பயமும் ட்ரம்பிற்கு உண்டு. எனவே விரைவில் இந்த பேச்சுவார்த்தையை காரணம் காட்டி ட்ரம்ப் டைவ் அடித்து வரி விதிப்பிலிருந்து பின்வாங்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இந்தியா என்றும் இந்தியாவாகவே தைரியமாக நிற்கும். அதே நேரத்தில் இந்தியா பழைய இந்தியா இல்லை என்று ட்ரம்ப் அண்ணனுக்கு இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிகிறதோ என்னவோ. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், ட்ரம்ப் விரைவில் பல்டி அடிப்பதை நாம் பார்க்கலாம். இன்னொரு செய்தியோடு மீண்டும் சந்திப்போம்.